அதிசயம் ஆனால் உண்மை அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை வந்து சீமான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய இல்லத்துக்கே போய் சந்தித்து பேசியிருக்காரு. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் ஒன்று இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரலாகுது. இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு தான் தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. தலைவரோட ரசிகர்களின் ஆதரவு அவருக்கு எலெக்ஷனில் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தலைவரை வந்து சந்தித்து பேசினாரோ என்னவோ தெரில. ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய முறை தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சித்து பேசியிருந்தார். ஆனால் இப்போது சமீப காலமாக பார்த்திங்கன்னா தலைவர் மேலே பயங்கரமான அக்கறை காட்டுறாரு சீமான். நிறைய பேட்டிகளில் தலைவரை புகழ்ந்து பேசுகிறாரு, பாராட்டி பேசுகிறாரு. ஒருவேளை தலைவரோட ரசிகர்களின் ஆதரவு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரோ என்னவோ. மொத்தத்தில் தலைவர் வந்து யார் போனாலும், அதாவது அவங்கள வந்து விமர்சனம் பண்ணவங்களாகவே இருந்தாலும் கூட தலைவர் வந்து இந்த அளவுக்கு புன்னகையோடு அவங்கள வரவேற்று அவங்களையும் உபசரித்து அனுப்புகிறார் அப்படின்னா உண்மையிலேயே தலைவர் போல் இன்னொரு மனிதரை பார்க்கவே முடியாது. ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொன்ன விஷயந்தான் இது. வந்து ஞானிகள் போன்றவங்களால தான் செய்ய முடியும். தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானி தான்.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.